அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. வருகின்ற சனிக்கிழமை அற்புதமான நாளாக வருகிறது. அதாவது சனி பிரதோஷம் அப்படிங்கிறது வருது. இது பல மாதங்கள் ஆகிவிட்டது. பிரதோஷம் சனிக்கிழமைகளை வந்து ரொம்ப அற்புதமான நாள், தவற விடாதீர்கள். சிவபக்தர்களுடனும் சிவனடியார்களுடன் மறக்காமல் பகிர்ந்து கொள்ளுங்க. நம்ம சிவபெருமானுக்கு இருக்கின்ற விரதங்களில் பிரதோஷ விரதம் ஒன்று. அதுலேயும் குறிப்பாக பார்த்தோன்னா இந்த சனி பிரதோஷம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பானதாக கருதப்படும். அன்றைய தினத்திலே காலையில் எழுந்து விரதத்தை ஆரம்பித்து மாலை சிவாலயங்களிலே நடக்கின்ற பிரதோஷ அபிஷேகங்கள் ஆராதனைகளிலே கலந்து கொண்டு அந்த விரதத்தை நிறைவு செய்வது அப்படிங்கிறது சிவபக்தர்களுடைய ஒரு வழக்கம். அந்த வகையிலே வருகின்ற சனிக்கிழமை அன்னைக்கு சனி பிரதோஷம் அப்படிங்கிறது வருது, தவற விடாதீங்க. என்ன செய்யலாம்? ஒன்றும் பெருசாக இல்லை. உபவாசம் இருக்க முடிஞ்சால் உபவாசமாக இருக்கணும். இல்லை உடல்நிலை வந்துட்டு எனக்கு ஒத்து வராது அப்படின்னா ஒரு நேரம் உணவு எடுத்துக்கலாம், தப்பு இல்லை. இல்லை நீங்கள் ரெண்டு நேரமும் சாப்பிட்டாலும் சரி, மனசில் சிவ மந்திரத்தை சொல்லிக்கிட்டு இருங்க. பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லிக்கிட்டு இருந்தால் போதுமானது. இல்லை எங்கள் கையில் தேவாரம் இருக்குது, திருவாசகம் இருக்குது, திருமந்திரம் இருக்குது அப்படின்னா அன்னைக்கு பொழுதை வீணாக்காமல் இறைவனை மனசில் நிறுத்திக்கிட்டு நீங்கள் அதை படிக்கிறது, அந்த பதிகங்களை பாடுவது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பு. அதுவும் அருகாமையில் இருக்க சிவாலயத்துக்கு போய் அதை படிச்சிங்க அப்படின்னா அற்புதமான உணர்வுகளை நம்மால் பெற முடியும் அப்படின்னா அதில் கொஞ்சம் கூட மாற்று கருத்தே கிடையாது. இப்போ அபிஷேக பொருட்கள் ஆலயங்களுக்கு நீங்கள் வாங்கி கொடுக்கறதுனா வாங்கி கொடுக்கலாம், அது ரொம்ப சிறப்பு. பூக்கள் வாங்கும் போது நல்ல வாசனையான மலர்களாக பார்த்து இறைவனுக்கு சமர்ப்பணம் செய்யலாம். அதுவும் முடிஞ்சால் உங்கள் கையாலேயே கட்டி கொடுக்குறீங்க அப்படின்னா அது ரொம்ப சிறப்பு. நம்ம மனசுக்கு அப்படி ஒரு ஆனந்தத்தை அது கொடுக்கும். நந்தியம்பெருமானுக்கு பச்சரிசியும் வெல்லமும் வந்துட்டு கொண்டு போய் வைப்பாங்க, இன்னும் சிறப்பு. முடிஞ்சால் வில்வ இலை வாங்கி கொண்டு போய் சமர்ப்பணம் செய்யலாம். இது எல்லாமே நம்ம மனசுக்கு மட்டுமல்லாமல் அந்த பிரதோஷத்தையும் நிறைவு அப்படியே ஒரு நிறைவாக காட்டுற மாதிரி இருக்கும். அதனால் மறந்துட வேண்டாம். இப்போ விளக்கு போட்டு வழிபடணும்னு நினச்சிங்கன்னா நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். ரொம்ப முக்கியம். அந்த இடத்துல உட்காந்து ஒரு 5 நிமிட தியானம் ரொம்ப முக்கியம். அந்த 4:30 to 6 அப்படின்னு சொல்லக்கூடிய காலகட்டங்களில் அந்த பூஜை முடிஞ்சிருது அப்படிங்கும்போது அமைதி அமர்ந்து தியானித்து வாருங்கள். அது ரொம்ப சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா, பெரும்பாலும் ஆலயங்கள், மலைகள், மலை உச்சி இங்கே மாதிரி அமர்ந்து தியானிக்கும் பொழுது தியானம் சித்திக்காதவர்களுக்கு கூட சித்திக்கும் அப்படிம்பாங்க. அதுவும் அற்புதமான நாள் சனி பிரதோஷம். அன்றைய தினத்தில் ஆக்ஞா சக்கரத்தில் பரமேஸ்வரனை நிறுத்தி நீங்கள் வழிபாடு செய்யும் போது தியானிக்க முயற்சி செய்பவர்களுக்கு தியானம் கைகூடும் அப்படிங்கிறது சாத்தியமான விஷயம். அற்புதமான நாள். ஒரு 2-3 நபர்களுக்காவது அன்னதானம் செய்ய வேண்டிய நாளும் கூட. அப்படி செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு இறைவனுடைய பூரணமான அருள் கிடைக்கும். மனசுல நினைத்த காரியங்கள் நிறைவேறும். தடையான காரியங்கள் யாவும் தடை நிவர்த்தியாகி நீங்க நினைச்ச மாதிரியே நடக்கும். மறந்துடாதீங்க. உங்க நண்பர்களோடையும் பகிர்ந்துக்குங்க. நன்றி, வணக்கம்.